ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வெள்ளி விழா மாநாடு சமூக சமத்துவ மாநில மாநாடாக நடைபெறவுள்ளது. அனைவரும் வாரீர், அழைக்கிறார் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன்.
டிவிக்கோட கொள்கைகள் என்னன்னு கேட்டா தெரியல. தூய்மை பணியாளர் இன்னைக்கு மின்சாரம் தாக்கி இறந்துட்டாங்க சென்னையில தான். திரு vijay போவாரா சொல்லுங்க, போவாரா?
சார் அப்படி பார்த்தா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் போவாரா சார்?
நான் என்ன கேட்கிறேன், இது இந்த ஒப்பீடே என்ன இருக்குன்னா, ஸ்டாலின் போனாதான் இவர் போனோமா? என்ன அவ்வளோ பெரிய ஆளா நீங்க? ஸ்டாலின் அங்கிள் சுத்தமா வருடி விடுறீங்க. கேட்டா வந்து அவர் கிண்டல் பண்ண, கிண்டல்லாம் ஒண்ணும் இல்ல, பயம் இவருக்கு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் அரசியல் விமர்சகர் திரு பிரதாப் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாங்க உங்ககிட்ட பேசிடலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
விஜயினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஒரு நாளுக்கு முன்னாடி நடந்தது. அதுல நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனா பேசல. அதற்கு மாறா நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு ஒரு கேள்வியும் வருது. என்ன அப்படின்னா, vijay அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வந்து வைக்கப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன
இல்ல, அடிப்படையில் vijay அவர்களும் திரு எம்ஜிஆர் அவர்களும் ஒன்னா அப்படின்னு கேட்டா நடிகரா ஒன்னான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு மக்கள் செல்வாக்குள்ள ரசிகர் கூட்டம் உள்ள ஒரு நபர் அப்படிதான். நீங்க சினிமாவில் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே, vijay எம்ஜிஆர் ஓகே. ஆனா அரசியல் ரீதியா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சம்பந்தமே கிடையாது. இவர் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சு, இப்பதான் தாவேக்கான ஒரு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாவது மாநில மாநாடு போட்டிருக்காரு. ஒரு வருஷம் என்ன விதமான அரசியல் நடவடிக்கை பண்ணாரு, எங்கெல்லாம் போய் போனாருன்னு கேட்டா கேள்விக்குறிதான். எங்கேயும் போல
சார்? ஆனா ஒரு வருடத்துக்கு எங்கேயுமே போல அப்படின்னு இருந்தாலுமே சினிமா துறையில இருக்கும்போது அவர் வந்து எல்லா போராட்டங்களுக்குமே குரல் கொடுத்திருக்காருல்ல.
என்னென்ன போராட்டம் பண்ணார் லிஸ்ட் கொடுங்க.
ஜல்லிக்கட்டுக்கு ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்குமே போய் அங்க கலந்துருக்காரு
எத்தனை நடிகர்கள் போய் கலந்துக்கிட்டாங்க? திரு ராகவா லாரன்ஸ் போனார், அவரும் நடிகர் தானே. அப்ப நாளைக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சுன்னா அவருக்கு நம்ம ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கிடலாமா? அதாவது ஒரு மக்கள் பிரச்சனைக்காக ஒரு பிரபலம் வந்து போறாங்க, குரல் கொடுக்குறாங்கன்னா ரைட் ஓகே. பட் அதுக்காகவே நம்ம வந்து அவங்களை வர்ஷிப் பண்ணணும், அவங்கள துதிக்கணும், அவங்க பின்னாடி போயிடணும் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க முதல்ல கேட்ட கேள்விக்கே வர நான், எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி தொடங்கும் பொழுது அவர் சட்டமன்ற உறுப்பினர். அவர் அவர் வந்து ஆரம்பத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா திகாவுடைய கொள்கை, திமுகவுடைய கொள்கைகளை, இன்னும் சொல்ல போனா சினிமாவுல நேரடியா வந்து அண்ணாவுடைய புகழ் பாடுறவர், இது போல பல விஷயங்கள் வந்து இருக்கு. அப்போ ஒரு அரசியல்வாதி ஒரு கட்சியை தொடங்குவதற்கும் ஒரு நடிகர் ஒரு கட்சியை தொடங்கணும் வேறுபாடு உண்டு. நடிகர் தான் அவர், பெரிய நட்சத்திரம் தான், மக்கள் திரள்லாம் இருக்கு, லட்சக்கணக்கான கூட்டம்லாம் வந்தாங்க, ரசிகர்கள்லாம் வந்தாங்க. ஆனா அவங்க தொண்டர்களா வரல, ரசிகர்களா தான் வந்தாங்க. ஸோ அடிப்படையிலே பாத்தீங்கன்னா எம்ஜிஆரும் விஜயும் ஒண்ணுதான் சொல்லக்கூடிய அந்த கூற்றே முதல்ல தவறுன்னு நான் சொல்றேன்.
சரி, இப்போ அரசியல் அமைப்புப்படி பதினெட்டு வயதுக்கு பதினெட்டு வயது முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றாங்க.
ஆமா ஆமா,
இருபத்தைந்து வயது ஆயிடுச்சு அப்படின்னா எம்எல்ஏ கேண்டிடேட்டா நிக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. மக்களால தேர்ந்தெடுக்கப்படுறவங்க யாரோ அவங்க வந்து எம்எல்ஏ கேண்டிடேட்டா இருக்கலாம். அதே மாதிரி தான் எம்பி கேண்டிடேட்டுக்கும் சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது யார் வேணாலுமே அரசியலுக்குள்ள வரலாமே, அவங்க வந்து அரசியல்ல முன்னாடியே அனுபவம் இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன்னாடி வைக்க முடியாது இல்ல சார்?
அரசியல்ல வந்து உங்களை யாருமே வந்து ஏன் வந்துன்னு கேட்கவே இல்லையே. நீங்க அனுபவம் வாய்ந்தீங்களா உங்களுக்கு கேட்கவே இல்லையே. உங்க கேள்வியே எங்க வருதுன்னா உங்களுக்கு கொள்கை கோட்பாடுகள்ல நேரடியா நான் வந்தோன்னு முதலமைச்சர் ஆயிடுவேன்னா அது ஓகே, மக்கள் ஓட்டு போட்டா யாருன்னா முதலமைச்சர் ஆகலாம், இவருன்னு கிடையாது. நாளைக்கு வந்து விஷால் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு அவர் மக்கள் ஓட்டு போட போறாங்கன்னா அவரு கூட முதலமைச்சர் ஆகலாம். அவர் கூட கிட்டத்தட்ட அரசியல்லாம் போட்டியிட வந்தவர் தான், அவர் ரிஜெக்ட்லாம் பண்ணிட்டாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா உங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் என்னவா இருக்கு, உங்களுடைய செயல்பாடுகள் என்னவா இருக்கு, நீங்க எது வரைக்கும் என்ன வந்து செஞ்சிருக்கீங்க. நீங்க நடிகரா இருக்கும்போது உங்களை கொஸ்டின் கேட்கல. நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷமா வீட்டுல ஓய்வுல இருக்கீங்க. ஓய்வு முடிஞ்சோன்னு மறுபடியும் படைப்பிடிக்க என்ன பண்ணாரு சொல்லுங்க.
சார் கட்சி ஆரம்பிச்சு எங்க சார் ஓய்வுல இருக்காரு?
நீங்க ஒரு லிஸ்ட் போடுங்க.
அவர் கட்சி வேலைக்கு தானே சார் பண்ணிட்டு இருக்காரு.
அவர் பண்ண என்ன பண்ணாரு சொல்லுங்க. நீங்க அந்த ஆன்லைன்ல அந்த அவங்க கட்சியினுடைய ஆப் ரிலீஸ் பண்ணதை தவிர அவர் பண்ண ஆர்ப்பாட்டங்கள் எத்தனை, அவர் பண்ண போராட்டங்கள் எத்தனை, சரி, அதை விட்டுருங்க. நான் என்ன சொல்றேன், கவின் என்கின்ற ஒரு இளைஞன், ஒரு நல்லா படிச்ச ஒரு இளைஞன், தனக்கு பிடித்த ஒரு பெண்ணோட வாழ ஆசைப்பட்டா ரெண்டு பேரும் இணைஞ்சு காதலிச்சாங்க, திருமணம் பண்ணிக்க இருந்தாங்க. இதுதானே, இதுல எந்த தவறும் கிடையாது, எந்த குற்றமும் கிடையாது. அந்த நபரை சாதின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக ஆணவ படுகொலை செய்யப்பட்டான். ஆனா அந்த இஷ்யூக்காக எல்லாருமே பேசினாங்க. ஆனா vijay என்கிற நபர் வாயை கூட திறக்கல, வாய் திறக்கல கூட பழுதல, எழுத கூட எழுதல, ஒரு அறிக்கை கூட எழுதல. இன்னொன்னு அவருடைய அந்த ரெண்டாவது மாநில மாநாட்டுல அவ்வளவு நேரம் பேசுறாரு. ஓப்பனிங் காட்சியிலே பாத்தீங்கன்னா ஒரு பாடலோட வரவேற்கிறாங்க, நல்லா பேசுறாரு. உங்களுக்கு சென்டிமெண்ட் வேணுமா சென்டிமெண்ட் இருக்கு, சாங் வேணுமா சாங் இருக்கு, பஞ்ச் டைலாக் வேணுமா எல்லாமே இருக்கு அவருடைய உரையில. நீங்க வந்து ஒரு சலிக்கே சலிக்காது, போரே அடிக்காது. நான் கூட பாத்தீங்கன்னா சூப்பரா பார்த்தேன், எல்லாருமே பார்த்தாங்க. ஆனா what is the use, என்ன பேசுனீங்க நீங்க? ஒரு மாநாடு நடத்தினா அடிப்படையில வந்து கொள்கைகள் இருக்கணும், இல்ல தீர்மானத்தை நிறைவேற்றணும். எல்லா மாநாடும் பாருங்க, நீங்க எந்த கட்சி மாநாடு நடத்தினாலுமே தீர்மானம் நிறைவேற்றணும். தீர்மானம் நிறைவேற்றினாங்களா? தீர்மானம் நிறைவேறதுக்கு டைம் இல்லை. அதாவது மாநாடு ஒண்ணும் அப்படியே புயலும் மழையும் வந்து வெள்ளத்துல ஒண்ணும் போயிட்டு நல்லா தான் இருந்தது கிளைமேட்.
ம்.
இருக்கிறது ஆறு தீர்மானம், அதிகபட்சமா ஆறு நிமிஷம் ஆகுமா? ஆறு நிமிஷத்துக்கு உங்க வாயால் நீங்க சொல்லி ஒரு வேளை நீங்க ரொம்ப நேரம் இழுத்து சொன்னா கூட பத்து நிமிஷம் ஆகுமா? ஆனா அவர் ஏன் சொல்ல அப்படின்னா அந்த தீர்மானத்துல ஆணவ கொலைகள் தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் தேவைன்னு இருந்து எழுதப்பட்டிருந்துச்சு. ஆனா அவர் வாயால சொல்ல அதை பத்தி பேசவே இல்லை. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி துப்பாக்கி சுட்டினால் இறந்து போன ஸ்னோலின் பத்தி பேசக்கூடிய திரு vijay அவர்கள் இன்னும் ஆறு மாசம் கூட ஆகல, ஆனா அறுபது நாள் கூட ஆகல கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டு அதுக்காக வாய் திறக்கல. ஏன் வாய் திறக்கல? வாய் திறந்தா நம்ம இருக்கிறது வந்து மதுரை தென் மாவட்டம், அங்க பெரும்பான்மை முக்குலத்தோர் சமூகம் வந்திருப்பாங்க, நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு தீர்க்கமான எப்படி திராவிட கட்சிகள் வந்து இங்க வந்து திமுக போன்ற கட்சிகள்லாம் வெளிப்படையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதி அரசியல் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இவரு அதுக்கெல்லாம் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. இவரும் அப்பட்டமான நம்ம வந்து ஆணவ படுகொலைக்கு வந்து வாய் திறந்தா நமக்கு தேவையில்லாம பிரச்சனை வரும், முக்குலத்தோர் ஓட்டு நமக்கு போட போட மாட்டாங்க அப்படின்னு அவருக்கு சொல்லி கொடுக்கப்பட்டது. நான் இது கூட அவரே பண்ணாருன்னு சொல்ல, நீங்க நம்புறீங்களா? அவர் வாசிச்சார் இல்லையா, நிறைய பார்த்து பார்த்து படிச்சார் இல்லையா, முழுமையா எல்லா உரையும் வந்து திரு vijay அவர்களே பேசிருப்பார் நம்புறீங்களா நீங்க?
சார் அவரே பேசிருக்கலாம்ல சார், வாய்ப்பு இருக்குல்ல சார். ஏன்னா அவருக்கு வந்து
வாய்ப்பு இருந்தவர் வந்து ஒரு லைன் வந்து ஏன் ஆணவ படுகொலை பத்தி ஏன் அவர் பேசல? இவங்க சங்கி என்று முத்திரை கொடுத்தப்பட்ட இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிஜேபியுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு annamalai கூட பாத்தீங்கன்னா ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு கடுமையான ஒரு அறிக்கை ஒன்று எழுதினார். நான் அதையுமே வாசிச்சேன். நான் இவங்க வந்து இங்க சனாதனம் பிஜேபின்னு சொல்லக்கூடிய அந்த பிஜேபி கூட பேசுறாங்க. நீங்க தான் வந்து பிஜேபியோட கொள்கை எதிரின்னு சொல்றீங்க, சமத்துவத்தை கொடுக்க போற சொல்றீங்க, இதுல பாட்டுல வேற ஆதிக்குடியை காக்க போறேன்னு பாட்டுலாம் போடுறீங்க. ஆனா நீங்க ஆணவ கொலைக்கு வாயை திறக்கணும்னா அப்ப நீங்க யாருக்கான அரசியல் கட்சி நடத்துறீங்க? அப்போ வெறுமனே அம்பேத்கருடைய படத்தை வந்து நம்ம வந்து நம்முடைய கொள்கை தலைவர்னு போட்டா ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய அந்த முட்டாள்தனம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப மோசமான பச்சையா பண்றாரு.
அரசியல் ஆதாயத்துக்காக தான் இவர் பண்றாருன்னு சொல்லி சொல்ல வரீங்களா?
இன்னும் நான் வெளிப்படையா சொல்றேன் பாருங்க, யார் யார் கொள்கை தலைவர்கள்? வேலு நாச்சியார் முக்குளத்தோட ஓட்டு, காமராஜர் நாடாருடைய ஓட்டு, பெரியார் தமிழர் அல்லாதவர் அல்லது திராவிடன் பேசக்கூடிய இவங்களுடைய ஓட்டு, அம்பேத்கர் பட்டியல் சமூகத்துடைய ஓட்டு, அதுக்கப்புறம் யாருடைய அஞ்சலை அம்மாள் வன்னியர் சமூகத்துடைய ஓட்டு. யாரெல்லாம் தமிழ்நாட்டுடைய பெரும்பான்மை சமூகமோ அந்த பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் பேரெல்லாம் பயன்படுத்திட்டு இவங்களெல்லாம் வந்து நான் வந்து கொள்கை தலைவர்கள். இன்னும் வெளி நீங்க காமராஜரையும் அஞ்சலை அம்மாளையும் வேலுநாச்சியாரையும் கொள்கை தலைவர் சொன்னா யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க கொள்கையெல்லாம் கிடையாது. நீங்க பெரியார்னா கூட திராவிடம் அது இதுன்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருப்பாங்க. இங்க அம்பேத்கரிசம்ன்றது இந்திய அளவுல இன்னைக்கு இருக்கின்றது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா மீதி பேரெல்லாம் கொள்கை தலைவர்கள்லாம் கிடையாது. காமராஜர் என்கிறவர் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு பிரதிநிதியா வந்தவர், அவர் தேசியம் பேசியவர். அப்ப இவரை வந்து கொள்கை தலைவர்னா அப்ப அப்ப இந்திய தேசியத்தை வந்து திரு vijay அவர்கள் ஆதரிக்கணும், ஆதரிப்பாரா?
இல்ல மாட்டாரு.
அப்புறம் நீ கொள்கை தலைவர்ன்றீங்க, உங்க கொள்கை தலைவர்களே முரண்பாடா இருக்கு.
ம். ம்.
நீங்க அம்பேத்கரை வைக்கிறீங்க, என்ன கோட்பாடு?
சார், அவங்களுடைய கோட்பாடு எடுத்துக்கலாமே சார், கொள்கையை மட்டும் தான் எடுக்கணும்னு.
தாவே கூட கோட்பாடு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சுக்க விருப்பப்படுறேன், சொல்லுங்க எனக்கு.
ம். சார், சமூக நீதி சமத்துவம் நாங்க வந்து காக்கணும், மக்களுக்காக எல்லாமே.
இது சமூக நீ சமூக நீதி, அது ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினுக்காக வாய் தராம இருந்தா சமூக நீதியா? தூய்மை பணியாளர்களை வந்து வீட்டுக்கு உரைச்சு பார்க்கறதா சமூக நீதியா?
சார், அவங்க தான் சார் போய் பார்த்தாங்க, நான் கூப்பிடலன்னு சொன்னாரே
நான் என்ன சொல்றேன், அவங்க போய் பாக்குறாங்க. நீங்க நள்ளிரவுக்கு வாங்க, நள்ளிரவுல நீங்க போல மெரினாவுடைய ஜல்லிக்கட்டுல போய் கலந்துக்குன்னு சொல்லிட்டு முகத்தை பாதி மூஞ்சி கட்டிட்டு போட்டோலாம் நீங்க பாக்கலையா? நீங்க vijay போனாரு சொல்லிட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு vijay போனா வந்து அப்படியே காட்டாற்று வெற்று போல தமிழ்நாட்டு மக்களே அங்க திரண்டு வந்துருவாங்களே. இதெல்லாம் சும்மாங்க. அவங்க சொல்லுவாங்க நீங்க போக வேண்டியதானே, நீங்க எதுக்காக போனீங்க, நீங்க இதுக்கு நீங்க போகணும்னு சொல்றதுக்கு. அதாவது ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினுடைய வீட்டுக்கு வந்து vijay வரப்போற சொல்லிட்டு புரளி ஒன்று வந்துச்சு. பார்த்தா ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு வெயிட் பண்ணுறாங்க vijay வரப்போற சொல்றது, இது கொளுத்தி போட்டவங்க யாரும் தெரியல. ஆனா அங்கேயுமே போல. இவர் எது ஒண்ணுத்துக்குமே இவர் என்ன பண்ணா, இவர் புஷ் பண்ணணும். எல்லாரும் நீங்க ஏங்க கேட்க மாட்டீங்க, நீங்க ஏங்க பேச மாட்டீங்கன்னு சொல்லிட்டு புஷ் பண்ணாதான் ரியாக்ட் பண்ணுவாரு. ஆனா இதுல பாரு ரியாக்டே பண்ணல. எதுக்கு நம்ம அப்பயே வாய் திறக்கல, இன்னைக்கு வாய் திறந்தா நம்மள வந்து மிதி மிதிப்பானுங்க, நம்ம வாய் திறக்க வேணாம்.
சார். அவரு அவரு சொல்றதும் ஒரு பக்கம் நியாயம் தானே சார். இப்போ வந்து வெளியே வந்தோம் அப்படின்னா ரசிகர்கள் கூட்டம் வந்து அதிகமாயிடுது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் இருக்கேன்னு சொல்லி சொல்றாரு
என்ன நியாயம் இருக்கு? எங்க நீங்க வெளியே வா, நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு பாப்புலரான நபர் தான். உங்களை வந்து உங்க தொண்டர்களே பாத்தீங்கன்னா கிட்ட வந்து உங்க மேல விழுந்து உங்களுக்கே எதுவும் ஆயிடுமான்னு நாங்களே பார்க்க, நான் பதட்டம் ஆயிட்டேன். நான் அந்த ரேம்ப் வாக் நடந்து வராரு. ஏன்னா போன முறை என்ன சொன்னாரு திரு புஸ்லி ஆனந்த், மரத்து மேல ஏறாதுன்னு தான் சொன்னாரு. இங்க வந்து ரேம்ப் வாக் மேல ஏறாதான்னு யாரும் சொல்லாத, ஆனா அதையும் மீறி ஏறி வந்தானுங்க. எவ்வளவு கிரீஸ் எல்லாம் தருவானுங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா இதுல அணில் குஞ்சுகள் நம்மளுக்கு கிண்டல் பண்றாங்க இல்லையா, அதுல கொஞ்சம் கூட வந்து என்னடா நம்மளுக்கு கிண்டல் பண்றானுங்களே, நம்ம மரத்து மேல ஏறலாமா, நம்ம கம்பி மேல ஏறலாமா, வடிக்கு விட்டுருமா அப்படின்ற எந்த எண்ணமே இல்லாம என்ன எது எது பாசம்?
சார். அவ்வளவு இருக்குல்ல சார் தளபதி மேல, தளபதி மேல அவ்வளவு பாசம் இருக்கு, அதனால தானே சார் பண்றாங்க.
அப்போ ரசிகர் மன்ற கூட்டத்தை வச்சிருக்காங்க. அதான் நான் சொல்றேன், நீங்க தொண்டர்களை வச்சுட்டு இல்ல. நான் என்ன சொல்றேன், திரு சீமான் போனா இப்படி மேலே ஏறி வரானுங்களா? திரு திருமாவர்கள் போனா மேலே ஏறி வந்தாங்களா? திரு ஸ்டாலின் போனா மேலே ஏறி, நான் என்ன சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி, திரு ஸ்டாலின் அவர்கள், திருமாவர்கள் இவர்களை விட உங்ககிட்ட அதிகமான கூட்டம் இருக்கு, எல்லாமே ரைட்டு. ஆனா என்னவா இருக்குது, உங்க மேலே ஏறி வந்து விழுறாங்க. இதுதான் உங்க லட்சணம். நீங்க தாவேக்காவுடைய தொண்டர்களை வந்து நீங்க தொண்டர்கள்னு சொல்ற வார்த்தைக்கு அவங்க இன்னும் தயாராகவில்லை. எல்லாமே vijay, எல்லாமே tvk. இது என்ன tvk கொள்கைகள் என்னன்னு கேட்டா தெரியல. பத்திரிகையாளர்கள் மைக் நடி கேட்கறாங்க, tvk கொள்கைகள் சொல்ல தெரியல எனக்கு, அதெல்லாம் தெரியாதுங்க. தளபதி பார்க்க வந்தாங்க, குடும்பமா தளபதி பார்க்க வந்தாங்க. முழுக்க முழுக்க அந்த ரசிகர் மனப்பான்மை, அந்த ஒரு தனிநபரை பாக்குறது, இந்த இதுல விஷயம் நீங்க சொல்றீங்க இல்லையா, அவர் போனா கூட்டம் சேர்ந்துரும். ஆமா, நீங்க வர வரதாங்க சலிப்புத்தன்மை ஏற்படும். நீங்க வர வரதானே vijay தானே சொல்றாரு. நீங்க வீட்டு உள்ளே இருந்தா அத்தி பூத்தார் போல அத்தி வதர் போல அந்த காட்சி கொடுத்தா அப்படிதான் பார்க்க வருவாங்க. ரெண்டாவது, அவங்கெல்லாம் அரசியல்வாதியே சுத்தமா படல, சும்மா பேருக்கு வந்து நாங்க மாற்ற போறோம், ஆட்சியை கொடுக்க போறோம்னா எப்படி யார் வந்து கொடுத்துருவாங்க? இங்க திராவிட கட்சிகள் மேல பல விமர்சனங்கள் நமக்கு இருக்கு. ஆனா ஒரு ஐம்பது ஆண்டு காலமா இங்க வந்து திராவிடம் என்ற பேர்ல வந்து ஏதோ வச்சிருக்கானுங்க. உடனே வந்து நாளைக்கே நான் எல்லாத்தையும் ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் ஏற்புடையதெல்லாம் கிடையாது.
சார் இப்ப பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் கூட இருபது வருட காலம் வந்து அரசியல்ல பயிற்சியில இருந்தவர், திமுகல பயிற்சியில இருந்து அதுக்கப்புறம் தான் தனி கட்சி ஆரம்பிச்சு அதை தொடர்ந்து வெற்றியில இருந்தவர். இவர் இப்பதானே சார் ஆரம்பிச்சிருக்காரு, ஒன்றரை வருஷம் தானே சார் ஆகுது. அப்ப அவரும் வந்து ஆஹ் அரசியலை வந்து கத்துக்கிறதுக்கும் அவர் வந்து அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு ஒரு பாதை வேணும்ல சார்.
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா vijay வந்து ஆட்சி vijay வந்து ஆட்சிக்கெல்லாம் வரப்போறது கிடையாது, சும்மா சொல்றாரு, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அப்புறம் வருவாருன்னு சொல்ல வரீங்களா?
சார் இவ்வளவு கூட்டம் இருக்கும்போது எப்படி சார் ஆட்சிக்கு வராம இருக்க முடியும்?
உடனேவா?
ஆஹ்
எவ்வளவு எவ்வளவு கூட்டம் வந்துட்டாங்க?
லட்சக்கணக்கில் கூடியிருக்காங்கல்ல சார்.
நான் என்ன சொல்ல, லட்சக்கணக்கில் கூடியிருக்காங்க. யார் மாநாடு போட்டாலுமே லட்சக்கணக்கில் வருவாங்க. நீங்க வந்து விஜயகாந்தோட மாநாடு எடுத்து பாருங்க, நீங்க எந்த கட்சி மாநாடு போட்டாலுமே நீங்க எடுத்து பாருங்க, லட்சக்கணக்கில் வருவாங்க. அல்லு அர்ஜுனா ஒரு தெலுங்கு ஆக்டர், அவர் வந்து சம்திங் பீகாரோ சம்திங் எங்கேயோ போறாரு. அவரை பாக்குறதுக்கு இதை விட பல்மடங்கு கூட்டம் வராங்க. அது ஒரு ரசிப்பு மனத்தான்மை. நான் என்ன சொல்றேன், ஓட்டே போட்டங்க, ஓட்டே போட்டா நீங்க வந்துருவீங்க, முதலமைச்சர் ஆயிடுவீங்களா? நீங்க உடனே முதலமைச்சர் ஆயிடுவீங்களா? எப்படி ஆக முடியும்?
சார் இப்ப இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து திமுக மேல பெரிய அதிருப்தியில இருக்காங்க.
இன்னைக்கு vijay இப்ப திமுக மேல அதிருப்தி இருக்கு, மாற்று.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா மாற்று அரசியலை விரும்புறவங்க tvk தானே சார் போவாங்க.
நான் என்ன சொல்றேன், திரு திமுக திமுக மேல அதிருப்தி இருக்கு, ஆமா இருக்குது. இன்னைக்கும் இந்த ஆட்சி வந்து வெளியேறும்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறவங்க வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா, அதிமுக ஓட்டு போடுவாங்களா? அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அதிமுகவும் ஒரு வலுவான கூட்டணியா இருக்கு இல்லையா? இன்னைக்கு பாஜகவுக்கு இன்னைக்கு நீங்க சவுத் சைட்ல நம்ம என்னதான் பாஜக வளரவே இல்லை, பிஜேபி உள்ளவே வரலன்னு ஒரு பொய் சொன்னாலுமே கூட பிஜேபி நாலு எம்எல்ஏ வச்சிருக்காங்க. நம்ம டேட்டாவோட பேசணும். பிஜேபி நாலு எம்எல்ஏ வச்சிருக்காங்க. அப்போ அந்த தொகுதியை சார்ந்தவர்கள் இல்ல அந்த எம்எல்ஏ உடைய பின்பற்றக்கூடியவங்க இல்ல அந்த தலைவர்களை பின்பற்றக்கூடியவங்க ஒரு ஓட்டு கூட பிஜேபி போட மாட்டாங்க, ஒரு ஓட்டு கூட அதிமுக போட மாட்டாங்க. ஒட்டுமொத்த திமுகவுடைய அதிருப்தியுமே வந்து எப்படி வந்து vijayக்கு வந்துடும்? அப்ப சீமான் எங்க போறது? இன்னைக்கு அவர் எட்டு பர்சன்டேஜ் ஓட்டுக்கு மேல வச்சு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா இருக்காரு. அப்ப அவருடைய வாக்காளர்லாம் போட்டுருவாங்களா? ரெண்டாவது, திமுக இருக்கக்கூடியவன் அவன் தப்பே பண்ணா கூட அவன் வந்து திராவிடம் பெரியார்னு ஒண்ணு இருக்கான். அதிமுக இருக்கக்கூடிய அம்மா திராவிடம் பிஜேபி அப்படின்னு ஒரு கொள்கை கோட்பாடுல இருக்கிறான். இவங்களுக்கு என்ன கொள்கை கோட்பாடு இருக்கு? vijay என்ற ஒரு நபரை தவிர கொள்கை கோட்பாடு tvk என்ன இருக்கு? யார் ஓட்டு போடுவாங்க? வெறும் ரசிகர்கள் ஓட்டு மட்டுமே உங்களுக்கு தீர்மானிச்சிருமா? அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து பெண்களுடைய ஓட்டு, இஸ்லாமிய கிறிஸ்துவருடைய ஓட்டு, அதே போல வந்து இங்க இருக்கக்கூடிய ஓபிசி ஐ மீன் தலித்துடைய ஓட்டு, இவங்க மூணு பேர் ஓட்டு தான் நான் டார்கெட் பண்றேன்றீங்கன்னா ஒவ்வொன்றா வரேன் நான். பெண்களுடைய ஓட்டுன்னு சொல்றீங்க. இன்னைக்கு பெண் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, தூய்மை பணியாளர் இன்னைக்கு மின்சாரம் தாக்கி இறந்துட்டாங்க சென்னையில தான். திரு vijay போவாரா சொல்லுங்க? போவாரா?
சார் அப்படி பார்த்தா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் போவாரா சார்?
நான் என்ன கேட்கிறேன்,
போக மாட்டார்ல சார்.
நான் என்ன சீமான் போறாரு, எதிர்கட்சிகள் போறாங்க, நீங்க போங்க. இது இந்த ஒப்பீடே என்ன இருக்குன்னா, ஸ்டாலின் போனாதான் இவர் போனோமா? இன்னும் அவ்வளோ பெரிய ஆளா நீங்க? அவர் முதலமைச்சர், அவங்க பையனை கூட அனுப்புவாரு. திரு vijay அவர்கள் என்ன பண்ணார்? நீங்க பெண்களுக்காக இருக்கிறீங்களாங்க, இன்னைக்கு ஒரு இறந்து போறாங்க போய் பார்க்க பார்க்கறது போவீங்களா நீங்க? உங்களுக்கு நேரம் கிடையாது, உங்களால போக முடியாது, போனா கூட்டம் வந்துடும். இதை தான் சொல்லுவீங்க, போனா கூட்டம் வந்துடும். அடுத்தது வருவோம், இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் பத்தி நீங்க பேசுறீங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய சிறை கைதிகளை மட்டுமே இந்த திமுக அரசு விடுதலை பண்ண மாட்டேன்றதுல உறுதியா இருந்தாங்க. அதை எடுத்து உங்களால் பேச முடிஞ்சதா? ஒரு சின்ன அறிக்கை கொடுக்க முடியாது. சும்மா பேருக்கு போயிட்டு குல்லா போட்டு நான் ரம்ஜானுக்கு நான் பக்ரீத்துக்கு போறேன்னா ஓட்டு போட்டுறாங்கன்னா அது ஏமாற்று அரசியல். கிறிஸ்தவ மக்கள் நீங்க எடுத்துங்க, கிறிஸ்தவ மக்கள் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் எங்களை நீங்க வந்து எஸ்சி பட்டியலில் கொண்டு வாங்க சொல்லிட்டு போராட்டம் பண்றாங்க. அதுக்கு ஆதரவு தெரிவிக்க தைரியம் உண்டா உங்களுக்கு? போய் நிப்பீங்களா? போய் நிக்க மாட்டீங்க. அப்ப யாருக்காக நிக்கிறீங்க நீங்க? இந்த மூணு பேருடைய ஆதரவு எனக்கு வேணும்னு சொல்லிட்டாலே போதுமா உங்களுக்கு? யாருக்காகவும் நிக்க மாட்டேன், எதை குறித்தும் நான் பேச மாட்டேன், நான் நேரா வருவேன், உங்களுக்கு எதனா பிரச்சனையா? இன்னொன்னு கூட சொல்லுவார் அவரு, இப்ப இந்த தூய்மை பணியாளர் இறந்துட்டாங்க இல்லையா, அவங்கள பார்க்கறதுக்கு வந்தா கூட்டம் சேர்ந்துரும், நீங்க நேரா அந்த அம்மாவுடைய உடல் எடுத்து பணியூருக்கு வந்துருங்க, நான் அங்க பார்த்து மாலை போட்டுருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தூய்மை பணியாளர் வீட்டுக்கு வர வச்சவங்க தானே நீங்க, இது பண்ண மாட்டீங்களா நீங்க?
சார் அவங்க எங்க சார் வீட்டுக்கு வர வச்சாங்க? நாங்க போறோம் தானே சார் வந்தாங்க.
நான் உங்களுக்கு எங்க நான் என்ன கேட்கிறேன், திரு vijay அவருக்கு எங்க போச்சு?
அவங்களே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்களே சார்.
நான் என்ன சொல்றேன், vijay அவர்கள் நான் வரேன்னு சொன்னா உங்களை தடுத்துருவாங்களா அவங்க? அப்படிலாம் கிடையாது. அவருக்கா மனசு நிம்மதியாயிட்டு இருக்கா, அப்பா நம்மளை வந்து நம்மள போக தேவை கிடையாது, அவங்களே வந்து வரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே நிம்மதியாயிட்டு இருப்பாரு.
ம்.
ஒரு களத்துக்கே நீங்க வராம மக்களுக்காக நீங்க நிக்காம நேரடியா என்னன்னா, நீங்க கமலஹாசன் உதாரணத்துக்கு நீங்க திரு கமலஹாசனுடைய கட்சி இருக்கு இல்லையா, மக்கள் நீதி மய்யம். இன்னைக்கு அவர் திமுக போயிட்டாரு, அதை விட்டுருங்க நீங்க. ஆனா அவரோட கட்சி நான் வாட்ச் பண்ணுவேன், ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு முறை, ஆறு மாசத்துக்கு ஒரு முறை பாத்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்தாண்ட ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. உண்மையா மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. ஒரு ஐம்பது பேர் கிட்ட இருப்பாங்க பொழுது, நான் பார்த்திருக்கேன் நான். ஆனா ஒரு முறை கூட திரு கமலஹாசன் எந்த விதமான மக்கள் ஆர்ப்பாட்டத்திற்கோ போராட்டத்திற்கோ போனதே கிடையாது. ஏன்னா அவங்களுடைய வாழ்வியல் முறையே என்னடான்னா ஷூட்டிங் வீடு, ஷூட்டிங் வீடு, அறிவாலயம், இவ்வளவுதான் அவங்களுடைய வாழ்வியல் முறையே. அவர் எங்கேயாவது ஒரே ஒரு மக்கள் போராட்டத்தை நீங்க போயிருக்காங்க நீங்க சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். அதே பாணியை தான் திரு vijay வந்து கடைபிடிக்கிறாரு. நாளைக்கு எதனா ஆர்ப்பாட்ட போராட்டம் பண்ணா கூட புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ அர்ஜுனாவோ நிர்மல் குமாரோ யாரோ ஒருத்தங்க போவாங்களே தவிர இவர் வந்து போகமாட்டார். அரிதினும் அரிதாக அத்தி பூத்தார் போல் எப்படா ஒரு முறை காட்சி தருவாரு. அந்த காட்சிக்காக ஒட்டுமொத்த மீடியாவும் ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் காத்துட்டு இருப்பாங்க. இதுதான் திரு vijay இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்க அரசியல்.
சார் கமல் அவர்கள் வந்து சினிமால இருந்து அரசியலுக்கு வந்தாலுமே vijay அவர்கள் அளவுக்கு கூட இவருக்கு வந்து ரசிகர்கள் கூட்டம் இல்லையே சார், சேரலையே சார் அந்த அளவுக்கு.
நான் ரசிகர்கள் கூட்டம் இல்ல இருக்குன்ற ஒப்பீடுக்கே வரல.
இவர் வந்த அதுதான் சார், சரிதான் சார்.
திரு கமல நீங்க சொல்லக்கூடிய திரு கமலஹாசனே அப்படிதான் இருக்காரு. இவர் அவரை விட பெரிய நட்சத்திரமா இருக்காரு, அவரை விட கோடிக்கணக்கில் வாங்குறாருன்னா இவரெல்லாம் வருவாரான்னு கேட்கிறேன் நான்.
அதுதான் கேட்கிறேன்.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல சார். மக்கள் நினைச்சா வரலாம். ஏன்னா மக்கள் கையில இருக்கு, நம்ம கையில எதுவுமே இல்ல.
மக்கள் கையில் இல்லைங்க, vijay கையில் இருக்கு. அவர் தானே வரணும். பனையூர்ல நீங்க பாதுகாப்பா இருந்தா எப்படி வருவீங்க நீங்க? உங்களை பார்த்தாலே தாவி வரானுங்களே, ஏறி ஏறி வரானுங்களே உங்களை பார்த்தாலே. அந்த அளவுக்கு தான் நீங்க வச்சுட்டு இருக்கீங்க நீங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் இவர் வந்து வந்தா கூட்டம் சேர்ந்துரும், அதனாலதான் வரமாட்டான்னு சொல்றதெல்லாம் ரொம்ப மோசமானது. அதுக்கு ஏன் அரசியலுக்கு வந்தீங்க நீங்க? ஏங்க அவர் சொல்றாரு நான் வந்து சிங்கம், சிங்கம் வந்து வேட்டைக்கு மட்டும் தான் வரும்னா ஓட்டு கேட்க மட்டும் தான் வருவீங்களா? சிங்கம் வந்து தன்னை விட வலிமையானவர்கள் தான் மோதும் அப்படின்னா பிஜேபியும் திமுகவையும் நீங்க கார்னர் பண்றீங்க அப்படின்னா நீங்க வலிமையா மோதிட்டீங்க. அதை நான் கேட்கறேன், என்ன நீங்க வலிமையா மோதிட்டீங்க? ஸ்டாலின் அங்கிள் சுத்தமா வருடி விடுறீங்க. கேட்டா வந்து அவர் கிண்டல் பண்ண, கிண்டல்லாம் ஒண்ணும் இல்ல, பயம் இருக்கு. திரு ஸ்டாலின் அவர்களே, திரு மு க ஸ்டாலின் அவர்களேன்னு பேசுவார் அவரு? பேச மாட்டார். அங்கிள் சார் இதுதான் பேசுவார் அவரு. ஏ நரேந்திர modi ஜி அவர்களேன்னு பேசுறாரு. ரொம்ப பயப்படுறாரு, உள்ளபடியே சொல்றேன் நான், ரொம்ப பயப்படுறாரு vijay திரு vijay அவர்கள். இவ்வளவு பயந்தவங்க எதுக்கு அரசியலுக்கு வரணும் நீங்க? நீங்க ஒரு எதிர்கட்சியா இருந்து மாற்றத்தை கொண்டு வர போறோம்னா திரு சீமான் போல காட்டமா விமர்சனம் பண்ணுங்க நீங்க. ஒரு முறை வந்து திரு annamalai பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்களை டே வாடா போடான்னு பேசுறாரு. நீ ஏன்னா ஏன்னா நீ என்னுடைய modi அவர்களை பேசணும், உன்னை திருப்பி பேசுறேன்னு பேசுவாரு. நீங்க அந்த அளவுக்குலாம் பேச தேவை கிடையாது. அவங்கள துணிவான கேள்வியோடு உங்களை எழுப்ப முடியல. சாஃப்டா வருடி வருடி விடுறாரு, ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க அப்படி ஏதாவது சொல்லி விடுங்கன்னு தான் சொல்லி தவிர ஒரு காட்டமான அரசியல்வாதியோ. ரெண்டாவது என்ன கேட்பாங்கன்னா, ஏன் அப்படி பேசணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படி அப்படிலாம் எதிர்பார்க்க, நியாயமா கூட பேசுங்க, அது சரியான முறையில் நீங்க பேசுங்க. இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் இங்க போயிட்டு இருக்கு, தமிழ்நாட்டினுடைய அடிப்படை பிரச்சனை என்னென்ன போயிட்டு இருக்கு, எதையுமே நீங்க பேசாம பொத்தம் பொதுவா ஒரு முதல் ஏதாவது எனக்கு தெரிஞ்சு மாநில மாநாட்டுக்கெல்லாம் பேர் வைப்பாங்க, தேசம் காப்போம் மாநாடு அல்லது மக்களுக்கான மாநாடு, பெண்கள் விரிவு, ஏதோ ஒரு பேர் வைப்பாங்க. ஆனா இந்த மாநாட்டுடைய பேர் எதனா பாத்தீங்களா நீங்க? ரெண்டாவது மாநில மாநாடு பேர் எதனா வச்சாங்க? எதுக்காக வரனே தெரியாது. தளபதியே பார்க்க வரேன், சீக்கிரமா போய் இடம் பிடிக்கணும், முன்னாடி இடம் பிடிக்கணும், அந்த ரேம்ப் வாக் படுத்து கிட்ட போய் நின்னுக்கணும், அதுக்கப்புறம் சேர் மேல ஏறி ஏறணும், சேர் மேல அடிச்சு உடைக்கணும், அப்புறம் யாருன்னா சேர் தரலன்னா அதுக்கு திமுக அரசு தான் காரணம்னு சொல்லணும். இப்படிதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் வரலாறு திரும்புகிறதுன்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்களே சார்.
என்ன வரலாறு திரும்புது?
நாங்க வந்து எம்ஜிஆர் ஆட்சி எப்படி இருந்ததோ, விஜயகாந்த் அவர்கள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி நாங்க வந்து கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காரு.
திமுக தி திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு பதினெட்டு வருஷம் ஆச்சுங்க, பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வருஷம் ஆச்சுங்க. எம்ஜிஆர் என்றவர் வந்து ஏற்கனவே வந்து எம்எல்ஏ, அவர் ஏற்கனவே அரசியல்வாதி. நீங்க யாரு? நீங்க நடிகர், அவ்வளவுதானே. உடனே நீங்க வரலாறு திரும்பி உடனே ஒரு ரெண்டு வருஷத்துல வரலாறு திரும்பிடுமா? எம்ஜிஆர் அவர்கள் பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடை வந்து கொண்டு வந்ததுக்காக பாராளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சாரு. இதே தமிழ்நாட்டுல அவர் ஆட்சியில் இருக்கும் பொழுதே. ஏன்னா தமிழ்நாட்டுடைய மண் அப்படிதான். இவர் வந்து நேரா நான் ரெண்டு வருஷத்துல நான் வந்துட்டு போறேன், எனக்கு ஓட்டு போடணும், எப்படி யார் ஓட்டு போடுவாங்க உங்களுக்கு? நீங்க ஒரு மாற்று அப்படின்னா யாருமே நீங்க மாற்று இல்லாமலாம் கிடையாது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல திரு சீமானுக்கிட்டே நீங்க எட்டு சதவீத வாக்கு வந்து இருக்கு. இப்ப நீங்க மட்டும் மாற்று கிடையாது, உங்ககிட்ட கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை, மக்களுக்காக வெளியே வர மாட்டேங்க. உங்களுக்கு யார் ஓட்டு போடுவா?
இவ்வளவு நேரம் வந்து எங்களோட சேர்ந்து ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.